இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: சிலுவை வழி மீட்படைவோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு மூன்று, இறை சொற்றொடர்கள் பதிமூன்று முதல் பதினேழு முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று திருச்சிலுவையின் மாட்சி விழா. இவ்விழா திருச்சிலுவையின் மாட்சி, திருச்சிலுவையின் வெற்றி, பெருமை மிகு திருச்சிலுவை நாள், சிலுவை உயர்த்தப்பட்ட நாள் என பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகின்றது. நாம் இந்த உலகில் பிறந்தபோது நம்மை வரவேற்க நம் பெற்றோர் நம்மீது வரைந்த முதல் வரவேற்பு அடையாளம் சிலுவை. திருமுழுக்கு அருள் அடையாளம் வழியாக நம்மை திரு அவையில் ஓர் உறுப்பினராக சேர்த்திட அடையாளம் சிலுவை. நாம் இறந்தபோது நம் கல்லறையின் மீது ஊன்றப்பட அடையாளம் சிலுவை. இறந்த நாம் அனைவரும் மீண்டும் உயிர் பெற்றல இறைமகன் தேர்ந்தெடுத்த அடையாளம் திருச்சிலுவை. பிறப்பு முதல் இறப்பு வரை சிலுவையோடு தொடர்பு கொண்டிருக்கின்றோம். சிலுவை அடையாளம் வரைந்து நாள்தோறும் நமது நம்பிக்கையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எங்கு சென்றாலும் சிலுவையை நாம் மறப்பதில்லை. சிலுவை என்பது நம் வாழ்வில் ஒரு தவிர்க்க முடியாத நம்பிக்கையின் அடையாளமாக அமைந்துள்ளது. கிறிஸ்தவர்களின் அடிப்படை ஆணிவேருமாய் அமைந்திருப்பது திருச்சிலுவை. சிலுவை இன்றி கிறிஸ்தவத்தை புரிந்து கொள்ள இயலாது. திருச்சிலுவை நம்பிக்கையின் அடையாளம், திருச்சிலுவை வாழ்வின் அடையாளம், சிலுவை வெற்றியின் அடையாளம், சிலுவை மீட்பின் அடையாளம். திருச்சிலுவை அனைத்து நன்மைகளின் ஊற்று. இன்று நாம் கொண்டாடும் திருச்சிலுவையின் மாட்சி விழா நமக்கு பல்வேறு படிப்பினைகளை உணர்த்துகின்றன. திருச்சிலுவை என்றால் பலருக்கு பயம், துன்பம், வேதனை என்று உள்ளது. ஆனால் கிறிஸ்தவ நம்பிக்கையில் திருச்சிலுவை என்பது வெறும் துன்பத்தின் சின்னம் அல்ல. அது அன்பின் சின்னம், தியாகத்தின் சின்னம், மன்னிப்பின் சின்னம், சமூக நீதி சார்ந்த உறுதியின் சின்னம். இவ்வுலகில் அன்பை பல பரிமாணத்தில் காண்கிறோம். ஆனால் துன்பத்திலிருந்து அன்பு பெறலாம் என்பதை இறைமகன் இயேசு தனது சிலுவையின் மகிமையினால் வெளிப்படுத்துகிறார். குறிப்பாக தன்னை அடிமையாக்கி சிலுவை மரணத்தை ஏற்று இந்த சிலுவையின் மகிமையில் அன்பின் வளமை இருக்கிறது என்பதை உணர்த்தினார். இந்த விழா கொண்டாடுவதற்கு ஒரு சில காரணங்கள். ஒன்று, பேரரச கான்ஸ்டன்டைன் அம்மா ஹெலேனா இயேசுவின் சிலுவையை கண்டுபிடித்த நாள். இரண்டாவது, கிபி முன்னூற்றி முப்பத்தி ஐந்தில் பேரரச கான்ஸ்டன்டைன் இயேசு இருந்த இடத்தில் சிலுவை வைத்த நாள். மூன்றாவது, கிபி அறுநூற்றி பதினாலில் பேர பாரசீக மன்னன் இரண்டாம் கோஸ்ரோஸ் படையெடுத்த போது விலையுயர்ந்த பொருட்களோடு இந்த சிலுவையும் எடுத்து செல்வான். மறுபடியும் தவ உடையில் சிலுவையை கல்வாரியில் உள்ள திருக்கல்லறையில் வைத்து கொள்வான். இந்த சிலுவை நமக்கு எதை உணர்த்துகிறது? அவமானத்தை, தண்டனையை, அடிமைகள் என்பதனை அகற்றி உரிமை குடிமக்கள், இயேசுவின் பாடுகளினால் மீட்பு எடுக்கப்பட்ட மக்கள் என்பதை உணர்த்துகிறது. இந்த சிலுவையின் மீது தன்னை நிரந்தரமான ஒரே பலியாக இயேசு கையளித்தார். எனவே கடவுள் உயிருடன் மீண்டும் எழுப்பி அவரை மகிமைப்படுத்தினார். பொதுவாக இந்த மீட்பு செயல்களை இரண்டு நிலைகளில் காணலாம். ஒன்று, பழைய ஏற்பாட்டில் கடவுள் அடிமைத்தனத்தில் வாழ்ந்து வந்த இஸ்ரேல் மக்களை வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டிற்கு உரிமை குடிமக்களாக வாழ அழைத்து செல்வது. இரண்டாவது, புதிய ஏற்பாட்டில் பாவத்தின் அடிமைத்தனத்தில் வாழும் மனிதர்களை சாவின் பிடியிலிருந்து மீட்டு வான்வீட்டின் நிலை வாழ்விற்கு அழைத்து செல்வது. இன்றைய வாசகங்கள் வழியாக கற்றுக்கொள்வது என்ன? முதல் வாச சிந்தனை: இஸ்ராயல் மக்கள் பாலைவன பயணத்தில் ஓர் என்ற மலைப்பகுதியில் முணுமுணுத்தன. பாவத்தின் தண்டனையாக பல கடியுண்டு மடிந்தன. தொடர்ந்து இஸ்ரேல் மக்கள் தங்கள் தவறை உணர்ந்து மோசேயிடம் திரும்பி வந்தபோது மோசே ஆண்டவரிடம் மக்களுக்காக மன்றாடுகின்றார். கடவுள் கூறியபடியே வெண்கல பாம்பு ஒன்றை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்த அதை பார்த்தவர்கள் அனைவரும் உயிர் பிழைத்தன. கீழ்ப்படிதல் பண்பு இவர்களிடம் காண முடிந்தது. நற்செய்தி வாசகத்தில் கம்பத்தில் பொருத்தப்பட்ட வெண்கல பாம்பை நோக்கியோர் அனைவரும் வாழ்வு பெற்றது போன்று சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசுவை நோக்கி பார்த்து அவர் காட்டும் வழியில் நடப்போர் அனைவரும் நிலைவாழ்வு பெறுவர். பாலைவனத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெறுவர். இன்றைய இரண்டாவது வாசகத்தில் அன்பிற்காய் அனைத்தையும் துறந்து தம்மை தாழ்த்தி தம் நிலையை விட்டு கீழிறங்கி வந்து சிலுவை சாவரை கீழ்ப்படிந்தவராக இயேசுவை இறைவன் மேலுலகிற்கு உயர்த்தினார் என பவுல் குறிப்பிடுகின்றார்.
இயேசுவின் வாழ்க்கையின் இலக்கு தந்தையின் திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றுவது. அவர் தன் மீது வரும் எதிர்ப்பையும் அவமானத்தையும் மரணத்தையும் சந்திக்க தயங்கவில்லை. இது நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. வாழ்வில் எத்தனை சவால்கள் வந்தாலும் கடவுள் நம்மிடம் வைத்திருக்கும் திட்டத்தில் நம் விசுவாசத்தை நிலைநாட்ட வேண்டும். ஏற்கனவே அவமானமாக கருதப்பட்ட சிலுவையை இயேசு அன்பின் சின்னமாக, மீட்பின் சின்னமாக மாற்றினார். இது நமக்கு விடுக்கப்படும் ஒரு அழைப்பு. நாம் சந்திக்க எதையும், அது துன்பம், நெருக்கடி, மறுப்பு என்று எதுவானாலும் அன்பையும் இலக்கினை வைத்து எதிர்கொண்டோமெனில் அது அருளை பெறும் ஒரு வழியாக இருக்கும். இயேசு அன்பை நாம் வாழ்வில் பிரதிபலிக்கிறோமா? இது எனது குடும்பம் என்ற வரம்பை மீறி சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்டோரையும் சேர்க்க வேண்டிய கட்டாயமாகிறது. மாற்றுத்திறனாளிகள், புலம்பெயர்ந்தோர், மூன்றாம் பாலினத்தவர்கள், ஏழைகள், அகதிகள், அனாதைகள் போன்றோரின் உரிமைகளுக்காக நம்மால் செய்யக்கூடியதை செய்ய வேண்டும். சமுதாயத்தில் நடக்கும் அநியாயங்களை காணும் பொழுது நாமும் இயேசுவை போல நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டும். ஜாதிய வன்முறை, பாலியல் வேறுபாடுகளை அடிப்படையில் புறக்கணிப்பு, மகளிர் மீது வன்முறை, ஆட்சியில் தவறுகள், இவை அனைத்திற்கும் எதிரான நம் குரலுக்கு விலை உண்டு. ஆனால் இந்த மாற்றம் நம் பழக்க வழக்கங்களில், எண்ணங்களில், ஒட்டுமொத்த மனப்பான்மையில் முதலில் நமக்குள் இருந்து துவங்க வேண்டும். சிலுவை இயேசுவின் ஒற்றுமைக்கு வழிகாட்டும் கருவியாக இருந்தது. நாமும் மத, இன, மொழி வேறுபாடுகளை மீறி உரையாடல், புரிதல், மன்னிப்பு, சகிப்புத்தன்மை ஆகியவற்றின் மூலம் ஒற்றுமை ஏற்படுத்த அழைக்கப்படுகிறோம். நமது வாழ்விலே ஒன்று, அன்பை செயல்படுத்துவது. அன்பு ஓர் உணர்வு மட்டுமல்ல, அது ஒரு செயல்பாடு. நாம் அன்பை செயல் காட்டும் போதுதான் திருச்சிலுவைக்கும் இயேசுக்கும் நாம் மகிமை சேர்க்கிறோம். இரண்டாவது, தியாக உணர்வுடன் வாழ்வது. இயேசு தன்னைத்தானே தியாகம் செய்தது போலவே நாமும் ஏதாவது இழப்பை அனுபவித்தே ஆக வேண்டும். அது நம் நேரம், நம் வசதிகள், நம் செல்வம், சில நேரங்களில் நம் பெருமையும் கூட இருக்கலாம். மூன்றாவது, புனிதர்களைப் போல வாழ்வது. நம்மை போல இம்மண்ணுலகில் வாழ்ந்து இன்று விண்ணில் இருக்கும் புனிதர்கள், புனிதைகள் எல்லோரும் சிலுவையின் அன்பை செயல்படுத்தியவர்கள். நாம் அவர்களைப் போல உலகத்தில் சிறிய மாற்றத்தையும் செய்யும்போது அதுவே மிக பெரிய களஞ்சியமாக மாறும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் திருச்சிலுவை வழங்கும் மீட்பை உணர்ந்து வாழ்கின்றேனா? நான் திருச்சிலுவையை உற்று பார்த்து இறை வல்லமையை பெறுகின்றேனா? இறையாட்சி பணிக்காக துன்பத்தை மகிழ்வோடு ஏற்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் திருச்சிலுவை வழங்கும் மீட்பை உணர்ந்து வாழவும், திருச்சிலுவையை உற்று பார்த்து இறை வல்லமையை பெறவும், இறையாட்சி பணிக்காக துன்பத்தை மகிழ்வோடு ஏற்கவும் வரம் தாரும். ஆமீன்.